ஆஹ் இந்த இவ்வளவு கூட்டத்தையும் அஹ் இந்த இடத்துல கூப்பிட்டு என்னை இந்த இடத்துல நிற்க வச்ச விசாரணைக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா விசாரணை வந்து இது இது உண்மையிலே வந்து நான் ஒ- ஒரு ஒரு முதல்ல முதல்ல பேசும்போது சொன்னாங்க, இந்த இந்த புக்கை படித்து இது இப்படி ஒரு படமாக வரும் அப்படின்னு கன்சீவ் பண்ணி எடுத்த வெற்றிமாறனை பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த பாராட்டு வந்து அஹ் என்னுடைய நண்பர் ஞா தங்கவேலவனுக்கு தான் சேரும். ஏன்னா அவர் தான் முதல்ல இந்த புக்கை படித்து, ஆக்சுவலாக சந்திரன் அவர் தன்னுடைய அனுபவங்களை சொல்லும்போது இதை ஒரு நாவலாக எழுதுங்க, இது பின்னாடி ஒரு படமாக வரும், நான் படமாக எடுப்பேன்னு முதல்ல சொன்னது அவர் தான். அவர் ஸ்கிரிப்ட் பண்ணி வச்சுருந்ததை புக்கை நான் கதை தேடிட்டு இருந்தப்போ எனக்கு கொடுத்தாரு, கொடுத்து இதை பண்ணுங்கன்னாரு. ஸோ அவர் தான் இதை முதல்ல கன்சீவ் பண்ணவர், இது எப்- எப்படி ஒரு படமாக வரும்னு. இந்த படம் அவருக்கும் அவ்வளோ திருப்தியான படமாக வரலன்றது எனக்கு தெரியும். ஸோ அது உங்களுக்கு சொல்கிறேன். இந்த படம் எடுக்கிற முயற்சி வந்து it is நான் ஒரு அப்படியே ஸ்டார்ட் பண்ணோம், ஸ்கிரிப்டே எழுதலை, அப்படியே ஷூட்டிங் போனோம், அப்படியே எடுத்துட்டோம், அவ்வளோதான். அந்த படத்தை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அண்ட் லீனா சொன்ன ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் நான் ஒரு விளக்கம் சொல்லிடுறேன். ஏன்னா எப்போவுமே வந்து மேக்ஸிமம் வந்து நான் ஃபேக்சுவல் எரர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். அஹ் எனக்கு வந்து வெனிஸ் அஃபீஷியல் அஃபீஷியலாக வெனிஸ் எனக்கு அனுப்பின இன்வைட்டில் first Tamil feature film to be part of a competitive செக்ஷன்னு அவங்க அனுப்பியிருந்தாங்க. அதை தான் நான் மென்ஷன் பண்ணேன். அதே மாதிரி இந்த சவுத் ஏஷியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அது ஒரு ஒரு ஆடியன்ஸ் அவார்டு கூட வாங்குச்சு. நான் அதை அதை ரீட்வீட் பண்ணேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் பண்ணேன், வேறு எதுவும் பண்ணல. ஏன்னா நமக்கு அந்த ஃபெஸ்டிவலை பற்றி தெரியும். ஸோ அதனால் வந்து நான் அதை பெருசாக எடுத்துக்கல. ஸோ இது அவங்களுடைய சைட்லேருந்து அவங்க சொன்னது தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஆஹ் எப்போவுமே வந்து எனக்கு இல்லாத ஒன்றை சொல்ல சொல்ல வேண்டிய அவசியம் எப்போவுமே எனக்கு இருந்ததில்லை. நான் எப்பவுமே ஃபீல் பண்ணுவேன். ஆஹ் அதே மாதிரி இந்த படத்துக்கு கிடைச்ச விருது, இந்த ஆம்னெஸ்டி இத்தாலியினுடைய அவார்டு வந்து உண்மையிலேயே அங்கே வெனிஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கொடுக்குற அஹ், பெரிய அங்கீகாரம்லாம் இல்லை. அது வந்து எப்படின்னா ஆம்னெஸ்டி இத்தாலியும் வெனிஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவலும் இணைஞ்சு அறிவிக்கிற ஒரு விருது. நாங்கள் ஃபெஸ்டிவல் கடைசி நாளுக்கு முதல் நாள் நைட்டு நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவர் பாவ்லோன்னு சொல்லிட்டு அவர் அவர் தான் வந்து படத்தை இங்கேருந்து இந்தியாவிலேருந்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போனார். அவர் நாங்கள் நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவர் திடீர்னு ஃபோனை பார்த்தாரு, ஏய் உங்களுக்கு அவார்டு கொடுத்துருக்காங்கப்பா அப்படின்னாரு. அப்படியா? ஆமாம், நீங்கள் சைட்டில் போய் பாருங்க. நாங்கள் சைட்டில் பார்த்தா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு படங்கள் வந்து வெவ்வேறு கேட்டகரிஸில், அதாவது வெனிஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவலும் மற்ற இயக்கங்களும் சேர்ந்து கொடுக்குற சில விருதுகளை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு விருதாக இது இருந்தது. ஆனால் எங்களுக்கு அதில் என்ன சந்தோஷம்னா, மனித உரிமை மீறலுக்கு எதிரான ஒரு படமாக இதை எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். இந்த மனித உரிமை மீறலுக்கு எதிராக பல காலமாக உலகம் முழுக்க குரல் கொடுத்துக்கிட்டு இருக்க அம்னஸ்டி இன்டர்நேஷ்னல்னுடைய இத்தாலி பிரிவு வந்து இந்த படத்தை அங்கீகரித்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் இந்த படத்தை வந்து எக்ஸிக்யூட் பண்ணதை பற்றி கேட்டிருந்தாரு, இது இவ்வளோ காம்பேக்டாக இப்படி பண்ண முடிஞ்சது. நான் அது I think it depends on the content only. இது ரொம்ப forty four forty three days plus two days shoot பண்ணோம் படம், அவ்வளோதான் ஷூட் பண்ணோம். அதுக்கு வந்து எல்லாமே சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆக்டர்ஸ் கண்மூடித்தனமான நம்பிக்கையோட அவ்வளோ அடி வாங்கினாங்க. அது சாதாரணமாக அடி வாங்க முடியாது அது. அப்புறம் கிளைமேக்ஸ் எல்லாம் சாக்கடையில் இறங்கி ஓடிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே வந்து நூறு சதவீத கன்விக்ஷனோட நம்பிக்கையோட கமிட்டடாக கூட இருந்தாங்க. அண்ட் then technicians, இதில் பெரிய விஷயம் என்னென்னா யாருமே எந்த கேள்வியுமே கேட்கல. ஒரு நாள் ஒன்று எடுப்போம், அடுத்த நாள் வேறு எடுப்போம், அப்படி தேடி தேடி கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிச்சோம். இந்த படம் வந்து it made it self. Balu Mahendra sir சொல்லுவார், ஒரு ஒரு படம் ஒரு ஒரு சிறந்த படைப்பாக வரணும்னா உன்னை ஒரு கருவியாக பயன்படுத்தி அது தனக்கு தேவையானதை தேடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த விதத்தில் நான் வந்து இந்த படம் இயக்கிய ஒரு கருவின்னு தான் நினைக்கிறேன் நான். Thanks.